இருங்க இருங்க, பார்த்து கேர்ஃபுல். இரு, நான் உனக்கு எடுத்து தரேன். இந்த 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 நானே எடுத்துட்டேன். போதும், ஒன்று போதும். நான் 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 நான். சாமி கும்பிடுங்க. ஃபுல்லாக கும்பிடு, கும்பிட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். கும்பிடு. இந்தா. எடுத்து வச்சுக்கோ, நீ எடுத்து வச்சுக்கோ, நான் கொடுக்குறேன். ம், ஓகே, இறங்கிடலாமா? ஓடுங்க ஓடுங்க, லிஃப்ட் முக்குங்க. பார்த்து வாங்கடி, சீக்கிரம் வா, அப்போ போயிட்டாங்க. இன்னைக்கு மேடமோட ஸ்டார் பர்த்டே. ம், எங்க கண்ண போறோம் நாம? ம், டான்ஸ் வேற.
கூட்டமாக இருக்கும் போல. ஆண்டாள் சன்னதி திறந்திருக்கு. அப்படியே நேராக அங்கே போயிடலாமா?
7:45.
வளையல் கொடுக்குறாங்க. புளியோதரை காலியா?
வாங்கிக்கோ, வளையல் மட்டும் எடுத்துக்கோ.
அழகா உட்காந்துருக்கு பாரு, சப்பனங்கால் போட்டு. வளையல் கொடுத்தாங்களா? யார் கொடுத்தாங்க? நீயே எடுத்துக்கிட்டு வந்துட்டியா?
எங்க அப்பா கொடுத்தாங்க.
அப்பா கொடுத்தாங்களா? இன்னைக்கு என்னடி பாப்பாக்கு?
Star birthday.
Star birthday. நீங்க என்ன ஸ்டார்? என்ன ஸ்டார்?
ஆண்டாள் ஸ்டார்.
ஆண்டாள் ஸ்டாரா நீங்க? எங்க வீட்டு ஆண்டாள், ஆடிப்பூர ஆண்டாள்.
மொத்த நாள்ல பிறந்திருந்தா கொண்டாடிப்பீங்களா? ஆடி மாசத்துல மொத்த நாளா இருந்தா ஆடியில பிறந்துட்டா. ஆடி போறதுனால எங்க வீட்டு ஆண்டாள் ஆடி போறோம்.
ஆமா, அம்மா போட்டிருக்கேன் பாரு. நான் மரத்துக்குள்ள புளியோதரை தான் தீர்ந்து போயிடுச்சு.
ஆமா, வந்தது கோயில் சத்தாம இருந்ததே பெரிய விஷயம்.
ஆக்சுவலா ஒரு நாள் ஒரு 5-6 மணிக்காட்ட வரணும் வெளிச்சம் இருக்கையில. இந்த குளம் எல்லாம் பார்க்கலாம். என்னடா தங்கம், பாய் பாய் சொல்லு. பாய் பாய். என்ன உங்க அப்பா வளையெல்லாம் அப்படியே அடுக்கி கொடுத்துருக்காரு. நடுவுல ஒண்ணு, கார்னர்லாம் வச்சு பார்டர்லாம் கட்டி கொடுத்துருக்காரு.
இருக்கிற வளையல இப்படிதான் எடுத்துட்டு வரணும்.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாரு. எல்லாம் ஒன்னால.
தூரமா தூக்கி போடுவாங்க, அப்ப வந்து கடிச்சிட போகுது.
தூரமா தூக்கி போடு, உங்க அப்பனை வந்து கடிச்சிட போதான். அடேங்கப்பா, அவ்வளவு தூரம் தூக்கி போடுறியாடி பெரிய மனுஷி. ஏய், அவ்வளவுதான் பாக்கெட் காலியா? இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கீங்களா?
தூக்கி போடு. போய் உன் மேல தூக்கி போடாதே.
போபோ
போபோ மாமன் சாப்பிட்றோம்.
போபோக்கு மம்மம் குத்தச்சு.
இன்னும் போதையா?
அச்சே சிரிப்பு பாரு.
இன்னொன்று வாங்கிட்டு வரட்டுமாப்பா?
போதும்.
கோயில் இன்னும் சத்தாம இருக்காங்க. மணி 8:30 தான் சுத்தமா
இன்னைக்கு விசேஷ நாள்ல அதனால வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம் வரனால.
ஏப்பா
ஆட்டம் ஆட்டம்.
ஒன்றுன்னா போடு.